அடுத்து ஒரு கல்லூரி விழாவில் போய் stalin ஐ பேச சொல்லியிருக்கான். இவரை போய் பேச சொல்லலாமா? பேச தெரியாது. அவர் என்ன சொல்கிறாரு? மூணு விஷயத்த முதல்ல சொல்கிறார். முதல் விஷயம் என்ன சொல்கிறாரு? மாணவர்கள் மாணவர்கள் காந்தி வழியை பின்பற்றலாமா, ஈவேரா வழியை பின்பற்றலாமா, ஆனால் கோட்சே வழியை பின்பற்றாதீர்கள். ஏன்னா கோட்சே சாந்தியை குட்டு சொல் சுட்டு கொண்டார்.
காந்தி வழி, அம்பேத்கர் வழி, பெரியார் வழின்னு நமக்கான பல வழிகள் இருக்கு. மாணவர்களாகிய நீங்கள் ஒருபோதும் கோட்சே கூட்டத்தினுடைய வழியில போயிடக்கூடாது.
அம்பேத்கர் வழியை பின்பற்றுங்களாமா, கோட்சே வழியை பண்ணாங்க. சரி, காந்தி வழியை பின்பற்றட்டும் அப்படின்னு நீங்கள் அட்வைஸ் பண்ணால் ரைட், ஒத்துக்கிறோம். அம்பேத்கர் வழியை பின்பற்றணும்னு சொன்னீங்கன்னா ஒத்துக்கிறோம். ரெண்டு பேரும் தேசியவாதிகள், தேசத்தை நேசிச்சவங்க. அது என்ன பெரியார் வழியைங்கிறீங்களே? அது என்ன பா மாணவர்களுக்கு போய் பெரியார் வழியை பின்பற்ற சொல்கிறீங்களா? பெரியார் வாழ் வந்து உன்னை இச்சையை தீர்த்து கொள்ள வேண்டுமானால் தாயுடன் கூட உறவு வைக்கலாம்னாரு. மாணவர்களை பூரா அந்த வழியில் போக சொல்கிறீங்களா? இதை சாமியை செருப்பால் அடித்தார் பெரியார், மாணவர்களை பூரா அந்த வேலையை பண்ண சொல்கிறீங்களா? அது என்ன பெரியார் வழி? பெரியார் வழி கேவலமான வழியாச்சே. நல்ல வேளை உங்கள் அப்பா வழின்னு சொல்லலை. உங்கள் அப்பா அப்பாவும் பொண்ணும் வந்து தப்பு பண்ணால் கூட தப்பு இல்லைன்னு சொல்லி புத்தகம் எழுதினாரு. அப்போ இவங்க வழியெல்லாம் பண்ணி இவங்க வழியோட என்னை பொறுத்தவரை கோட்சே வழி பரவாயில்ல. உங்கள் அப்பா வழி பெரியார் வழியோட மாணவர்கள் கோட்சே வழி பரவாயில்ல. கோட்சே வந்துக்கிட்டு அவன் அவன் வந்து அவனுக்குன்னு ஒரு இதை வச்சுருந்தான், ஒரு கருத்தை. அந்த கருத்தை சரின்னு சொல்லி ஒரு இது த தப்பை பண்ணான், காந்தியை சுட்டான். அதுக்கு தான் தூக்கில் போட்டாங்களே, அதில் தான் அவர் தூக்கு போட்டாங்களா? அவர் ஒரு ஆளை தானே கொலை பண்ணார் கோட்சே. நீங்கள் உங்கள் நீங்களும் உங்கள் அப்பா அம்மா ஆட்சியில் இருக்கும்போது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இலங்கை தமிழர்களை கொன்றீங்களே, அப்போ நீங்கள் வந்து கொலைகார கூட்டமாச்சே, உங்கள் வழியை பின்பற்ற முடியுமா? உங்கள் வழியோட கோச்சை வழியை எவ்வளவோ பரவாயில்லையே. அவன் ஒரு ஆளை தான் கொன்னான். ஒன்றரை லட்சம் தமிழ் மக்களை பாவம் அப்பாவி மக்களை கொன்னது நீங்களும் உங்கள் அப்பாவும். அது மட்டுமா விட்டீங்க, இந்த கொலையெல்லாம் பண்ணுவதற்கு இது மூளையாக செயல்பட்ட ராஜபக்சேக்கு போய் இது மலர் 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 கொத்தை கொடுத்துட்டு விருந்து சாப்பிட்டு வந்த கொலைகார கூட்டம் நீங்கள். அதனால் அந்த கல்லூரி மாணவர்களுக்கு சொல்கிறேன், தயவுசெய்து ஈவேரா இதை ஃபாலோ பண்ணாதீங்க, இந்த கருணாநிதி இதை ஃபாலோ பண்ணாதீங்க, திமுகவுடைய இதை ஃபாலோ பண்ணாதீங்க. இது கொலைகார கூட்டம். அதில் என்ன அட்வைஸ் பண்ணுறாரு? கே நேரு அந்த காலேஜில் படித்தவரான், எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அந்த காலேஜில் படித்தவர். அவங்கள மாதிரி நீங்கள் ஆகணுங்கிறாரு. ரெண்டு பேரும் ஊழல்.
உங்களுடைய முன்னாள் மாணவர்கள் லிஸ்டில் பல ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள், நீதிபதிகள் கூட இருக்காங்க. ஏன் நம்ம தமிழ்நாடு கேபினட்ல ரெண்டு மினிஸ்டர்ஸ் உங்க காலேஜில் படிச்சு உருவான மாண்புக்குரியவர்கள்.
ஒருவர் மாண்புமிகு கே என் நேரு, மற்றொருவர் மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம். உங்க சீனியர்ஸ் எங்க கேபினட்ல சீனியர்ஸ். நாளைக்கு உங்களிருந்து சிலர் கூட இந்த லிஸ்ட்ல வரலாம், வரணும்.
ஊழல்னா ஊழல், உலகமாக ஊழல். கே என் நேரு அடித்து வச்ச கொள்ளைக்கு இதே கிடைக்காது. கருணாநிதியை வந்து என்னையா திருச்சியை விலைக்கு வாங்க போறியான்னு கேட்டார். அவர் மாதிரி அந்த கல்லூரி மாணவர்களை வர சொல்கிறீங்களா? எம்ஆர்கே பன்னீர்செல்வம் மேலே ஊழல் வழக்கு நிறைய அப்போ இதாக இருக்குது, சிக்கியிருக்காரு. அப்போ அந்த நான் அந்த கல்லூரியில் படித்தவங்களாம் அவங்க ரெண்டு பேரும் மாதிரி வர சொல்லியா சொல்கிறீங்க? எல்லாத்துக்கும் மேலே இந்த இதை பார்த்தா அவருக்கு எனர்ஜி வருதான். அந்த கல்லூரியை பார்த்தா பழைய கால நினைவு வருதான். எனக்கு அப்படியே எனர்ஜி வருதுன்னு. எனர்ஜி வந்தால் போச்சு. ஆனால் நீங்கள் உங்களுக்கு சின்ன வயசில் கல்லூரியில் இருக்கும்போது எனர்ஜி வந்து என்னென்ன வேலை பண்ணீங்க? எத்தனை பெண்கள் கணக்கே இல்லையே பெண்கள். பிரசிடென்சி காலேஜ்லேயும் நியூ காலேஜ்லேயும் நீங்கள் பண்ண அட்டூழியம் கொஞ்சமாக நெஞ்சமாக. அதனால தானே எமர்ஜென்சியில் போட்டு உதைச்சாங்க. மறுபடியும் எனர்ஜி வந்துருச்சுன்னீங்கன்னா என்ன ஆகுறது? உங்கள் பையன் வேறு எனர்ஜி வந்து நிறையா வேலை பண்ணிக்கிட்டு இருக்கார், சிகரெட்டாலெல்லாம் சுட்டுக்கிட்டு இருக்கார் சினிமா நடிகையில். உங்கள் பையன் ஃபுல் எனர்ஜியில் இருக்கும்போது நீங்களும் எனர்ஜி வந்தால் என்ன ஆகும்? அதனால் நீங்கள் எனர்ஜி வந்துடுது வருதுன்னு சொல்லும் போதே பயமாக இருக்குது. பாவம் பெண்கள்லாம் என்ன ஆவாங்க? பல கதைகள் இருக்குல்ல, உங்களை பற்றி பல பத கதைகள் இருக்குது உங்கள் பையனை பற்றி. அதனால் உங்கள் பையனுக்கு சீக்கிரம் எனர்ஜி போகணும், உங்களுக்கு பழைய எனர்ஜி வந்து விட வேண்டாம் அப்படிங்கிறத stalin உக்கு செய்தியாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.